வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு பார்க்க போற முக்கியமான செய்தி அப்படின்னா விவசாயிகளை பத்தி தான். விவசாயிகள் அப்படின்னாவே நிறைய பேர் வந்து சாப்பிடும் போது மட்டும்தான் சாப்பாடு நல்லா இருக்கா, அரிசி எங்கேருந்து வருது அப்படின்னு பார்ப்பாங்க. அதற்கடுத்து அவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் யாருமே கண்டுக்க மாட்டாங்க. இந்த மீடியாவில் இருக்கிறவங்க ஏதாச்சும் ஏதாச்சும் சொல்லுவாங்கன்னு பார்த்தா அவர்கள் வந்து நடிகர்கள் பின்னாடியும் நடிகைகள் பின்னாடியுமே செய்தி சேகரிக்கிறதுக்கு அவங்களுக்கு நேரம் கரெக்டாக இருக்குது. ஒரு விவசாயிகள் வந்து அந்த நெல்லை விளைவிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதுவும் தமிழ்நாட்டில் வந்து நெற்களஞ்சியம் அப்படிங்கிறது அதிகமாக வந்து அந்த நெல்லை வந்து விளைவிக்கிறதுல ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து சரியான ஒரு குடோன் வந்து சேமித்து வைக்கிறதுக்கு இது வரைக்கும் இல்லை அப்படிங்கிறது வந்து ஒரு வெட்கக்கேடான விஷயம். இதில் வந்து திமுகவும் சரி அதிமுகவும் சரி அரசியல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து மாற்று கருத்தே இல்லை. ஒரு டாஸ்மாக்கை வந்து எந்த அளவுக்கு பூட்டு போட்டு வைக்கணும், எந்த அளவுக்கு பாதுகாப்பாக வைக்கணும் அப்படிங்கிற அந்த பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குறதுலேருந்து கொள்ளையடிக்கிறதுலாம் குறிக்கோளாக இருக்க இந்த ரெண்டு கழகங்களும் அந்த விவசாயிகளுக்கு வந்து நான் தான் டெல்டா காரண்டானா அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் இருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, நான் திருவாரூர், நான் வந்து சொந்த விவசாயி, என்ன பார்த்தா சொல்றீங்க அப்படின்னு இவர் சொல்ல, உங்ககிட்ட எடப்பாடியார் அங்கிட்டு குதிச்சுட்டு நீங்க வந்து சொந்த விவசாயினா நான் என்ன, நான் அப்பையிலேருந்தே ஏறு போட்டு உழுதவன், வயக்காட்டில் மாடு மேய்ச்சிருக்கேன் அப்படின்னு அவர் பேசுறதும் பார்க்கும்போது கைத்தட்டி விசில் அடிக்கலாம் போல இருக்கான். ஆனால் உண்மை நிலவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே தேர்தலுக்காக நடத்துகிற நாடகம் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். இது வந்து எல்லாம் தமிழ்நாட்டில் வந்து தேங்காய் வந்து அதிகமாக விற்பனை ஆகுது. அது வந்து கேரளா போல எல்லா இடத்துலையும் ரேஷன் கடையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே தேங்காய் எண்ணெய் வந்து உபயோகிக்கலாம், விநியோகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நம்ம மக்களுக்கு வந்து இன்னும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது என்ன தெரியுங்களா? பாமாயில் எண்ணெய் எங்கே மலேசியாவிலேருந்து கொள்ளையடிக்கிறதுக்காண்டி கமிஷன் வச்சு வித்துக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு ஒரு பக்கம் துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த தென்னை மரத்துலேருந்து பதநீர் இறக்குறதுலேருந்து எல்லாத்துக்கும் கட்டுப்பாடு. கல் இறக்கக்கூடாது, கல் குடிக்கிறத வந்து மிகப்பெரிய அது கஞ்சா விற்கிறது மாதிரி போட்டு அவங்க மேலே கேஸ் போட்டு இல்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் விவசாயிகளுக்கு அடுக்கடுக்காக நடத்துக்கிட்டு இருக்க கொடுமைகள். அடுத்ததை நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது, இந்த நெல் மூட்டைகள் வந்து கொண்டு போய் கொடுக்குறப்ப அந்த 40 ரூபா அந்த வந்து ஒரு மூட்டைக்குன்னு கமிஷன் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் எடை வைக்கிறதுல கமிஷன் அடிக்கிறாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாத துயரத்தை இந்த விவசாயிகள் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதற்கு வந்து குரல் கொடுக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றா போய் படம் பார்த்துட்டு பைசன் படம் சூப்பராக இருக்கே அப்படின்னு கைத்தட்டிக்கிட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டு பாராட்டு தெரிவிக்கிறதும், அதுக்கு மேலே முதலமைச்சர் இங்கே வாயா, நான் தாயா ஃபஸ்ட்டு பார்த்தேன், என் பையன் 5:30க்கே பார்த்துட்டு உன்னை பாராட்டி இருக்கானே, நேரில் பார்த்து பாராட்டணும்னு சொல்கிறது, ஐயா இன்னும் ஒரே ஒரு படம் இந்த பிரதீப் ரங்கராஜன் படத்தையும் பார்த்துட்டு எல்லாம் நல்லா இருக்கும்னு சொல்கிறதும், இப்படி குதூகலமாக ஜாலியாக இருந்துக்கிட்டு இருக்காங்க அரசியல் தலைவர்கள். விவசாயிகள் பார்த்தீங்கன்னா அங்கிட்டு ஒரு பக்கம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் விவசாயிகளுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், அவர்களை வந்து இனிமேயும் ஏமாற்றாமல் அவர்கள் வாழ்க்கையில் வளம் பெறணும் அப்படின்னு எல்லாம் அவர்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு நினச்சி எல்லாம் அந்த நெல் மூட்டைகளை பாதுகாக்கிறதுக்கு ஒரு குடோன் மாதிரி அமைச்சு கொடுங்க.